ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி எங்கள் ஊரை பற்றி தான் சுற்றி காட்ட போகிறேன், என்ன இருக்குன்றது. எங்கள் வீட்டில் இருந்துட்டு நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். உப்பாளம் போயிடலாம். உப்பாளத்தை போயிட்டு ஒரு பார்வை பார்த்துட்டு வந்துடலாம். எங்கே பாருங்க, கண்ணுக்கு எட்டின தூரம் தண்ணியாக தான் தெரியும். இப்போ சம்மரில் காஞ்சு போயிருக்கு. இதுக்கு எதிர்த்த மாதிரி தான் உப்பு உற்பத்தி பண்ணுவாங்க. இது ஈசிஆரை ஒட்டின மாதிரி இருக்கிற ரோடு. இங்கே நிறைய பேர் வண்டி ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த இடம் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதை ஒட்டின மாதிரி அந்த பிரிட்ஜ் இருக்குது பாருங்கள், பக்கத்துலேயே போட் ஹவுஸு. எங்கள் ஊருக்கு எதிர்த்த மாதிரி இருக்கிறது தான். எங்கள் ஊர் சுற்றியுமே தண்ணியாக தான் இருக்கும். அப்புறம் இங்கே தான் வந்து பச்சை மஞ்சள் சிவப்புடைய ஒரு சீன் இங்கே தான் எடுத்திருப்பாங்க அந்த படத்தோட இது. எங்கள் ஊர் பீச்சுக்கு போகிற வழி அதான். எங்கே பார்த்தீங்களா, படகெல்லாம் இந்த பக்கம் தான் போகும். அதுக்கு அப்போ அந்த இது பாருங்க, அந்த வழியாக போனோம்னா ஆற்றின் முகத்தோரம் அங்கே பார்க்கலாம். கோவளத்தில் ஒரு ஜங்ஷன் இருக்கும்ல, அந்த மாதிரி ஜங்ஷன் பார்க்கலாம். நிறைய பாட்டு படம் சீன்லாம் இங்கே எடுத்திருக்காங்க. இந்த பிரிட்ஜு எனக்கு ஒரு 6 வயசாக இருக்கும்போது கட்டின ஞாபகம் உண்டு எனக்கு. இந்த பாலம் இப்போ கட்டினது தான். நான் சின்ன பிள்ளை இருக்கும்போதெல்லாம் படகெல்லாம் இந்த வழியில் வந்திருக்கேன். இப்போ எங்கள் வீடெல்லாம் காட்டுறேன் பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுவுமே உப்பு தண்ணி தான். எங்கள் ஊரை சுற்றி உப்பு தண்ணி தான் இருக்கும். இங்கே பாருங்க, அந்த தண்ணி தொட்டி இருக்குல்ல, அந்த தென்னை மரம், அங்கே தான் எங்கள் வீடு இருக்குது. அங்கேருந்து நம்ம பீச்சுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, சுனாமிக்கு முன்னாடி இங்கெல்லாம் வீடு இருந்த இடம். ஆனால் சுனாமிக்கு அப்புறம் கடல் முன்னாடி வந்ததுனால வீடெல்லாம் தள்ளி கட்டிட்டு இங்கெல்லாம் போட்டெல்லாம் விட்டுருக்காங்க. மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அந்த மண்டபம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் வந்துட்டு மீன்லாம் ஏலம் விடுவாங்க. Thank you so much.